வணக்கம். கைவினை உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கான ஹேண்ட்மேட் அகாடமியின் மார்க்கெட்டிங் குறித்த அடிப்படை வகுப்பு. இதில் வாடிக்கையாளர்களை எவ்வாறு ஈர்ப்பது மற்றும் வளர்ப்பது என்பது குறித்த வீடியோ பகுதி 1. அனில், மீனா, நூர் மற்றும் ராஜா போன்ற கைவினைகலைஞர்கள் கண்டோம். சில நல்ல வாடிக்கையாளர்களையும் மார்க்கெட்டிங் முறைகளையும் போன தலைமுறை மூலம் இவர்கள் பெற்றுள்ளனர். இருந்தாலும் இன்றைய போட்டி நிறைந்த உலகில் ஜெயிக்க புதிய வணிகத் திறன்களை வளர்க்க ஆசைப்படுகிறார்கள். முந்தைய வீடியோகளில் வாடிக்கையாளர்களை மையமாகக் கொண்டு செயல்படுவதன் முக்கியத்துவம் பற்றி கண்டோம். உங்கள் வணிகம் சிறிதோ பெரிதோ, அதில் வாடிக்கையாளர்களை எவ்வாறு திறம்பட ஈர்க்கவும் வளர்க்கவும் முடியும் என்பதை இந்த வீடியோ விளக்கும். கைவினை உற்பத்தியாளர்களும் விற்பனையாளர்களும் பயன்பெற வழிகளை பார்ப்போம். மார்க்கெட்டிங்கில் கஸ்டமரை கவரும் செயல்பாடுகள் 3. முதலாவது, அவர்கள் மனதில் கொள்ளும் வண்ணம் வால்யூ எனும் மதிப்பீடை உங்கள் பொருள் மூலம் உருவாக்குதல். இரண்டாவது, உருவாக்கிய வேல்யூவை உணர்த்துதல். மூன்றாவது, உணர்த்திய வேல்யூவை கொண்டு சேர்த்தல். உங்கள் பொருளில் வேல்யூ காணும்போது கஸ்டமர் ஈடுபாடு காட்டுவார்கள், விசுவாசத்துடன் ஆதரிப்பார்கள். முதலில் வேல்யூ எனும் மதிப்பை உருவாக்க தரமான தயாரிப்பு, நியாயமான விலை, நல்ல பேக்கிங் இவை அவசியம். கைவினைப் பொருட்கள் கலாச்சார மற்றும் அழகியல் மதிப்பை ஏற்கெனவே கொண்டுள்ளன. வால்யூ உருவாக்கம் சிரமமில்லை. என்றாலும் மீண்டும் தொடர்ந்து வாங்குவதை ஊக்குவிக்க உங்கள் பொருளின் மதிப்பை நீங்கள் அதிகரிக்க வேண்டும். இதை எப்படி செய்வது? இது நல்ல டிசைனிலிருந்து தொடங்குகிறது. உங்கள் கைவினை எதுவாக இருந்தாலும் பொருளின் வடிவமைப்பு அழகாகவும் பயனுள்ளதாகவும் உள்ளதா? பாரம்பரிய கைத்தொழிலின் புதிய டிசைன்கள், துடிப்பான வண்ணங்கள் மற்றும் இயற்கை சாயங்கள் இளம் கஸ்டமர்களை கவரும். சில உதாரணங்கள் இதோ. நல்ல டிசைன் மட்டும் போதாது, திறனுடன் உருவாக்க வேண்டும். உங்கள் தயாரிப்பின் தரம் கைத்தொழிலின் பெருமையை காட்டுகிறதா?
இது தவிர விசேஷ தன்மை, மெஷினாலும் மற்ற கைவினையாலும் தயாரிக்க முடியாத சிறப்பான ஒன்றை நீங்கள் உருவாக்குகிறீர்களா? அடுத்து கஸ்டம் ஸ்பெஷல் அம்சங்கள். கஸ்டமர் கேட்கும்படி வெவ்வேறு டிசைன்கள், அளவுகள், வண்ணங்கள், அலங்காரம் போன்றவை சேர்த்து உங்களால் தயாரிக்க முடியுமா? தனி பயனாக்கம், கஸ்டமர் பெயர்கள், தேதிகள் அல்லது பிராண்ட் வடிவமிட்டு உற்பத்தி செய்வது. உங்கள் டிசைன், தரம் அண்ட் ஃபினிஷ் மற்றும் தனித்துவம் வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்துகிறதா? அழகு என்பது பார்ப்பவரின் கண்ணில் உள்ளது. எனவே வேல்யூ என்பதை வெவ்வேறு வகையான வாடிக்கையாளர்கள் வித்தியாசமாக உணர்கிறார்கள். ஒரே பொருளின் மீதான ரசனைகள் மாறும். உங்கள் தயாரிப்பின் பல்வேறு அம்சங்களில் நீங்கள் தரும் மாற்றங்கள் ரசனைக்கு ஏற்றவாறு அமைய வேண்டும். கஸ்டமர்களை நீங்கள் அறிந்திருந்தாலும் உங்கள் தயாரிப்பின் இந்த 4 அம்சங்கள் குறித்து அடிக்கடி கருத்துக்களைக் கேளுங்கள். அவை டிசைன், தரம், விசேஷத்தன்மை மற்றும் தனிப்பயனாக்கம். அடுத்து பேக்கேஜிங் பற்றி பார்ப்போம். இது உங்கள் வேல்யூ உருவாக்கத்தின் ஒரு பகுதியாகும். பேக்கேஜிங் உங்கள் பொருளை சேதமடையாமல் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் அதன் மதிப்பையும் அதிகரிக்கிறது. அழகாக வடிவமைக்கப்பட்ட ஒரு பொருள் மட்டமான பிளாஸ்டிக் பையில் வழங்கப்பட்டால் அதன் அழகும் மதிப்பும் வீணாகிவிடும். நல்ல பேக்கேஜிங் உங்கள் பொருளை உடையாமல் மழை, வெயில் போன்ற சுற்றுச்சூழல் சேதங்களிலிருந்து பாதுகாக்கிறது. கஸ்டமர்கள் உங்கள் பொருள்களை நேர்த்தியாகப் பெறுவதை உறுதி செய்கிறது. எனவே பாதுகாப்பான ஸ்டோரேஜ், போக்குவரத்து மற்றும் டெலிவரிக்கு ஏற்ற கவனமாக பேக்கிங் செய்யவும். முறிந்து உடையக்கூடிய பொருட்களுக்கு சரியான குஷன் பாதுகாப்பு தேவை. உங்கள் கைவினைகளின் தனித்துவமான அம்சங்களையும் காட்ட ஒரு சக்தி வாய்ந்த மார்க்கெட்டிங் உத்தி கூட. வர்ணம் கிராஃப்ட் கலெக்டிவ் ஒரு நல்ல உதாரணம். தாம் தயாரிக்கும் விளையாட்டுப் பொருட்களை பல வகையாக பேக்கேஜிங் செய்கிறார்கள். தயாரிப்பு திறன், நுட்பம் மற்றும் பயன்பாடு இவற்றை பேக்கேஜ் மூலமே காணலாம். அனைத்து விவரங்களும் உள்ளன. குறிப்பாக பரிசுப் பொருட்களை தேர்ந்தெடுக்கும்போது கஸ்டமர்கள் நல்ல பேக்கேஜிங் எதிர்பார்ப்பார்கள். குறைந்த பட்ஜெட்டில் கூட உங்கள் பொருளை மேம்படுத்தும்படி பேக்கேஜிங் செய்ய முடியும்.
சுற்றுச்சூழல் சார்ந்த உணர்வுள்ள கஸ்டமர்களுக்கு ஈகோ ஃப்ரெண்ட்லி பொருள்களில் செய்த பேக்கேஜிங் ஏற்றது. சரியான டிசைன், தரம் மற்றும் பேக்கேஜிங் அமைந்த பின் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். உற்பத்திக்கான செலவுகள், லாபம் மற்றும் மார்க்கெட் டிமாண்ட் ஆகியவற்றை கணக்கிட்டு விலை செட் செய்யலாம். உங்கள் பொருளின் உற்பத்தி செலவை கணக்கிடுவது சிரமமில்லை. ஆனால் சரியான விற்பனை விலையை நிர்ணயிப்பது ஒரு கலை. கஸ்டமர்களை ஈர்ப்பதுடன் உங்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் லாபம் தருவதாக இருக்க வேண்டும். இதில் கருத்தில் கொள்ள வேண்டிய மூன்று விஷயங்கள் உள்ளன. 1. செலவு மற்றும் லாபம். மெட்டீரியல் மற்றும் வேலைப்பாடு உட்பட எவ்வளவு செலவானது? மொத்த உற்பத்தி செலவுகளை கணக்கிட்டு உங்கள் முயற்சிகளுக்கு நியாயமான லாபத்தைச் சேர்க்கவும். 2. கஸ்டமரின் மதிப்பீடு. உங்கள் தயாரிப்புகளை மதிப்புள்ளதாக கருதுகிறார்களா? நீங்கள் விற்க விரும்பும் தொகைக்கும் கஸ்டமர்கள் வாங்க விரும்பும் தொகைக்கும் இடையில் ஒரு சமநிலையை கண்டறியவும். அவர்களுக்கு வேறு இடங்களில் வாய்ப்புகள் இருக்கலாம். 3. சந்தை போட்டி. போட்டி தயாரிப்புகளைப் பற்றி நீங்கள் ஆராய்ந்து விலைகளை நிர்ணயிக்கலாம். ஆன்லைன் மூலம் விலைக்கான ஐடியாக்களை பெறலாம். என்றாலும் மிகக் குறைந்த விலை நிர்ணயிப்பது கைவினைப் பொருளின் மதிப்பை குறைப்பதோடு கஸ்டமர்களுக்கு அதன் தரம் குறித்த சந்தேகம் உண்டாக்கும். தயாரிப்பு, பேக்கேஜிங் மற்றும் விலை மூலம் கைவினைப் பொருளின் மதிப்பை உருவாக்கி வாடிக்கையாளர்களை ஈர்ப்பது மற்றும் வளர்ப்பது என்பது குறித்த வீடியோ பகுதி 1 இத்துடன் முடிகிறது. மார்க்கெட்டிங்கின் மூன்று முக்கிய செயல்பாடுகள்: பொருளின் மதிப்பீடை உருவாக்கி, உயர்த்தி, கஸ்டமர்களுக்கு கொண்டு செல்லுதல். மார்க்கெட் புரமோஷன் விற்பனை முறைகள் மூலம் கஸ்டமர்களுக்கு மதிப்பை கொண்டு சேர்த்தல் பற்றி மேலும் அறிய இந்த வீடியோவின் இரண்டாம் பகுதியை பார்க்கவும்.
ஸ்மார்ட் போட்டோகிராஃபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.